வாழ வைக்கும் இந்த சென்னையில் எந்த ஊரிலிருந்து வந்தாலும் எந்த மாநிலத்திலிருந்து வந்தாலும் வந்தவரை வாழ வைக்கின்ற பூமிதான் இந்த சிங்கார சென்னை என்பதில் யாருக்கும் எந்த சந்தேகம் இருக்கிறார். ஆகவே இந்த மண்ணிற்கு எனது முதல் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு பொதுக்கூட்டமா என்று சொல்ல முடியாத அளவிற்கு ஒரு மாநாட்டையே இங்கே ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இது தேர்தலுக்கு பிறகு நடைபெற வேண்டிய கூட்டம் இப்பொழுது தேர்தலுக்கு முன்பாகவே இப்பொழுது ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். கூவம் ஆற்றிலும் சரி, பக்கிங்ஹாம் கனாலிலும் சரி, தேர்தல் அறிக்கையிலே சொன்னார்கள் ஐயாயிரம் கோடி ரூபாய் செலவில் நாங்கள் ஆக்க போறோம்னு சொன்னார்கள். முன்னாடி மேயரா இருக்கும்போது நாங்கள் சிங்கார சென்னையாக மாற்றுவோம் என்று சொன்னார்கள். வட சென்னையிலே பார்த்தால் ஆர்கே நகர்ல அவ்வளவு குப்பை குழியிலும் மெட்ராஸில் உள்ள எல்லா குப்பைகளையும் இங்க தான் கொண்டு போடுறாங்க ஆர்கே நகர்ல. ஆனா ஐயாயிரம் கோடி ரூபாய் செலவில் நாங்கள் எல்லாம் மாற்றம் கொண்டு வருவோம்னு சொன்னாங்க. மழை நீர் லேசா மழை பெஞ்சாலே சென்னையில பயங்கரமா எல்லா இடத்துலையும் வந்துடும். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா பெரிய மழை வெள்ளத்துல கூட திமுக அமைச்சர்கள் யாருமே இங்க வருவதில்லை. தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா அவர்கள் இருக்கிறார்கள். நாங்க பதினையாயிரம் கோடிக்கு பாக்ஸ்கான் முதலீட்டை கொண்டு வந்திருக்கிறோம் இன்னைக்கு செய்தி வந்திருக்கு. ஆனா பாக்ஸ்கான் நிறுவனம் இன்னைக்கு வந்த செய்தியை மறுத்திருக்கிறது. பாக்ஸ்கான் நிறுவனம் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட ஒரு நிறுவனம். அந்த நிறுவனம் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு யார் முதலமைச்சராக இருந்தார்கள்? புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் அன்றைய தினம் முதலமைச்சராக இருந்தார். அன்னைக்கு யார் தொழில்துறை அமைச்சராக இருந்தார்கள்? உங்கள் முன்னால் நிற்கிற நான் தான் அன்னைக்கு தொழில்துறை அமைச்சர். ஆனால் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு பாக்ஸ்கான் நிறுவனத்தை பதினையாயிரம் கோடி ரூபாய்க்கு நாங்கள் கொண்டு வந்தோம் என்று யாரோ பெத்த பிள்ளைக்கு இவங்க அப்பான்னு பேர் வைக்கிறாங்க. இன்னைக்கு பாக்ஸ்கான் நிறுவனம் அதை இன்னைக்கு மறுத்திருக்கிறது. டி ஆர் பி ராஜா நாளைக்கு அதுக்கு என்ன பதில் சொல்ல போறாருங்கிறது தெரியல. ஏற்கனவே வெளிநாட்டுக்கெல்லாம் போனீங்களே, எவ்வளவு தொழில்களை எவ்வளவு தொழிற்சாலை கொண்டு வந்தீர்கள், என்ன எம்ஓயு போட்டீர்கள், வெள்ளை அறிக்கை கொடுங்க அப்படின்னு சொன்னா அதை கேட்டது அண்ணன் எடப்பாடி அவர்கள் கேட்டாங்க. அண்ணன் எடப்பாடி அவர்கள் கேட்கும் போது ஒரு சின்ன வெள்ளை பேப்பர் அப்படியே காட்டி இதுதான் வெள்ளை அறிக்கை அப்படின்னு சொல்றார். ஒரு அமைச்சர் இப்படி பதில் சொல்லலாமா? டெப்டி ஸ்பீக்கரா இருந்த அண்ணன் வி பி துரைசாமி அவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர்கள் ஒரு பேப்பரை காட்டி இதுதான் வெள்ளை அறிக்கை அப்படின்னு சொல்லி சொன்னா எல்லாமே போய், அரசனும் போய், ஆண்டியும் போய், இங்க எல்லாருமே போய் திமுகவை பொறுத்த மட்டும். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு ஜாபர் சாதிக் போதைப் பொருட்களை கடத்தி இருக்காங்க மூவாயிரத்தி ஐநூறு கிலோ. அதுக்கு பேரு ஜூடோ பெட்ரின். அந்த ஜாபர் சாதிக் யாரு? திமுகவிலே பொறுப்பில் இருந்தவர். ஆனால் இங்க வட சென்னையிலே இன்னைக்கு கஞ்சா இவ்வளவு தூரம் பழக்கத்தில் இருக்குன்னு சொன்னா அவ்வளவு திமுக காரங்க தான் இன்னைக்கு போதைப் பொருட்கள் கஞ்சா கடத்தல் ஈடுபடுறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா துப்புரவு தொழிலாளர்கள், இதை விட வேற பாவம் ஒன்றுமே இருக்க முடியாது. சென்னையிலே பத்து தினங்கள் பதினைந்து தினங்களாக போராடுகிறார்கள். நீதிமன்றத்திலே ஒரு உத்தரவை வாங்கி அவரை அங்கிருந்து அப்புறப்படுத்துகிறார்கள். வட சென்னையிலே இருக்கிற அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் போய் அவர்களை மிரட்டுகிறார்கள். அவர்களை மிரட்டி அங்கிருந்து அப்புறப்படுத்தி விடுகிறார்கள், அடித்து விரட்டுகிறார்கள். தேர்தல் அறிக்கையில துப்புரவு தொழிலாளர்களை அவர்களுக்கு கூலி உயர்த்தப்படும், நிரந்தரமாக்கப்படும் என்று இன்னைக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தார். சென்னையில எல்லோருக்கும் தெரியும். அவர்களை அடித்து துரத்தி ஆண் என்றும் பெண் என்றும் பார்க்காமல் அடித்து அப்புறப்படுத்தி அந்த மிகப்பெரிய பாவத்தை இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்றிருக்கிறது. இவர்களுக்கு யார் பதில் சொல்வது? அவர்கள் என்ன கேட்டார்கள்? கூலி உயர்வுதானே கேட்டார்கள். இவர்கள் ஒரு பக்கம் அடித்து நொறுக்கிறார்கள், அப்புறப்படுத்தப்படுகிறார்கள். முதலமைச்சர் கூலி சினிமா போய் பார்த்துட்டு இருக்கார். இதற்கெல்லாம் வரக்கூடிய தேர்தலில் அவர்கள் நிச்சயமாக பதில் சொல்லியாக ஆக வேண்டும். புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் ஒரு பாராளுமன்ற தேர்தல் ஒரு பாட்டு பாடினாங்கள், ஒரு குடும்பம் வாழ்வதா தனி மனிதன் சாவதான்னு கேட்டாங்க. இந்த ஒரு குடும்பம் வாழ்வதற்காக ஒவ்வொரு தனி மனிதனும் சாக வேண்டுமா என்பதுதான் என்னுடைய கேள்வி. மத்தியிலே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்க வேண்டும், தமிழகத்தில் இ பி எஸ் அவர்கள் வர வேண்டும், திராவிட மாடல் ஆட்சியை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட அற்புதமான கூட்டணி தான் இந்த கூட்டணி. இந்த கூட்டம் சாதாரண கூட்டம் அல்ல, இது வெற்றிக்கான கூட்டம், வெற்றி வீரர்கள் கூடுகின்ற கூட்டம், வெத்து வீரர்கள் கூடுகின்ற கூட்டம் அல்ல. இது கூட்டிய கூட்டம் அல்ல, இது கூடிய கூட்டம். விரைவில் திராவிட மாடல் ஆட்சி தமிழகத்தை விட்டு விரட்டப்படும் விரட்டப்படும் என்பது நேரத்தில் சொல்லி மீண்டும் சந்திப்போம், வெல்வோம். நன்றி, வணக்கம்.